நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நவ திருப்பதி, வன திருப்பதி, நவ கைலாயம் அந்த மூணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து நவ திருப்பதி அப்படிங்கிறது வந்து பெருமாள் கோவில். இது வந்து 9 இடங்கள்ல இருக்குது. 9 இடம் எதுனா ஸ்ரீவைகுண்டம், அந்த ஊரை சுற்றி தான் அந்த 9 கோவில்களுமே இருக்குது. நவ திருப்பதி அப்படிங்கிறது. வனத்திருப்பதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்ரீனிவாச பெருமாள்னு சொல்லி திருப்பதி ஏழுமலையான் அந்த அவருக்காக நம்ம தென் மாவட்டத்தில் கட்டணும்னு சொல்லி சரவண பவன் ஹோட்டல் அவர் வந்து எடுத்து கட்டின ஒரு கோவில் தான் வனத்திருப்பதி. இங்கே வந்து ஒரே ஒரு பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள் மட்டும்தான் இருப்பார். மீதி கோவில்களில் நிறைய பெருமாள் வேறு வேறு பேரில் பெருமாளோட ஒரு இது அவதாரம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவ கைலாயங்கிறது சிவன் கோவில். இது 9 இடங்களில் சிவன் கோவில் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னா, மொதல் கோவில் வந்து பார்த்திங்கன்னா பாபநாசத்தில் இருக்குது. தாமிரபரணி ஆறு தொடங்கக்கூடிய பாபநாசத்தில் முதல் கோவில் இருக்குது. கடைசி கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னா அந்த தாமிரபரணி ஆறு முடிகிற இடம், இந்த சேர்ந்தமங்கலம் அப்படிங்கிறது வந்து ஆறும் கடலும் கலக்கிற இடம். கரெக்டாக ஆத்தூர்லேருந்து இந்த சேர்ந்தமங்கலம்னு சொல்லி வரும் புன்னக்காயல் பக்கத்தில். அந்த இடத்துல ஆறும் கடலும் கலக்கிற எண்டில் வந்து கடைசி கோவில் இருக்குது. நவ கைலாயமும் 9 கோவில் இருக்குது. நவ திருப்பதியும் 9 கோவில் இருக்குது. பெருமாள் கோவில், சிவன் கோவில், இவ்வளோ தான் வித்தியாசம். இந்த வனத்திருப்பதிங்கிறது வந்து வேறு, டோட்டலாக அது வந்து இதில் சேராது. நவங்கிறதே 9 தான் குறிக்கும். நவ தானியமாக இருக்கட்டும், நவ கிரகங்கள் எல்லாமே வந்து 9 தான் குறிக்கும். நவங்கிறதே வந்து 9 தான்.